வணக்கம், இது KTech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் மேச்சேரிக்கு அருகாமையில் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 அடி ஆழத்துலேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஆல்ரெடி ஒரு 2 ஹெச்பி சிங்கிள் பேஸ் மோட்டர்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறான ஒரு 3 ஹெச்பிக்கான மோட்டார் கொடுத்து அதே 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரியை 350 அடி ஆழத்துலேருந்து நம்ம சோலாரில் கன்வெர்ட் பண்ணி மாற்றி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய 1 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் தான். இந்த வீட்டுக்கு தேவையான தண்ணீர் எடுத்துக்கணும், அதே நேரத்தில் இங்கே இருக்கிற விவசாய நிலத்துக்கு தேவையான மரப்பயிர்களுக்கு தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இந்த வீட்டுக்கு உள்ளே இருக்கிற இந்த தனிப்பட்ட வகையில் இருக்கிற இந்த ரூம் செட்டுக்கு உள்ளே நம்ம கண்ட்ரோலர் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குறோம். வழக்கம் போல் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டுக்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிசி எர்த்திங், அதாவது டிரைவ்லேருந்து ஒரு எர்த்திங் பண்ணியிருக்கிறோம். தனிப்பட்ட வகையில் ஒரு இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். பொதுவாக விவசாய இடத்துல வாடிக்கையாளர் பண்ணக்கூடியதான முதலீட்டுக்கு பாதுகாப்பாக பண்ண வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா எர்த்திங், அதுக்கான லைட்னிங் அரஸ்டர் போஸ்ட்டு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ரொம்பவே குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். நல்ல சூரிய ஒளி வெளிச்சம் வெப்பம் இருந்துச்சுன்னா நல்ல ஃபோர்ஸாக இருக்கும் டெலிவரி. ஸோ எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜின்ற அடிப்படையில் குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான மோட்டார் தான் அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறோம். அதே நேரத்தில் இவங்க வாட்டர் டேங்குக்கு ஃபுல்லாகிற வகையிலையும் இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். ஸோ விவசாய தேவைக்கும் வீட்டு தேவைக்குமான இந்த சோலார் வாட்டர் பம்ப் project Salem மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
கேடெக் சோலாரில் இருந்து நான் ரொம்ப நாளாக பிரியப்பட்டேன். கரண்ட்டு சர்வீஸு எங்கள் ஊரில் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாகி போச்சு, யாரும் விடமாட்டாங்க. அப்புறம் சிங்கிள் பீஸ் சர்வீஸ்லேயே வீட்டு குடிநீருக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன். நான் வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மல்லிகுந்தம் கிராமம் பாட்டந்தெருவில் வந்து ஒரு குக்கிராமத்தில் தான், சின்ன கிராமத்தில் நான் வசித்து வரேன். வந்து இதை ரொம்ப நாளாக ஆசைப்பட்டதை வந்து சேலம் இதில் ஒரு சென்ட்ரு போட்டு அந்த சோலார் சிஸ்டம் இது வந்து நேரடியாக வந்து விசிட் பார்க்கறதுக்கு வந்தாங்க. பார்த்தவங்ககிட்ட நான் வந்து என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் எடுத்து சொன்னேன். சொல்லிட்டு போய் ரெண்டே நாளையில் வந்து ஆளுங்களை அனுப்பி ஃபீல்டில் வந்து முறையாக எல்லாம் நீட்டாக வந்து செஞ்சு கொடுத்தேன். என் மனசுக்கு ரொம்ப திருப்தி, சாட்டிஸ்ஃபேக்ஷன். ரொம்ப மிக்க நன்றி.
Are you ready?